எக்ஸாம்பிள் என்ன செஞ்சிருக்கோம்? நண்டு சமைச்சிருக்கிறோம். வேற
மீன் குழம்பு செஞ்சிருக்கிறோம், கனவா குழம்பு செஞ்சிருக்கிறோம். அடுத்ததான் நம்ம இப்ப இறால் குழம்பு செய்ய போறோம்.
இன்னொன்று செய்ய சொல்லலை நீங்க.
என்னது
வெந்தயம் போடுறோம். ஸ்ரீலங்காண்டாலே கோகனட் மில்க் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இறாலுக்கு வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு லைட்டாக மஞ்சத்தூள், கறியே மணந்து பார்க்குற பெஸ்ட் ஆள் இவ தான். ஸோ கறியை பாருங்க எப்படி கேட்டு
நல்லா இருக்கே. என்னம்மா
சத்தியமா டேஸ்ட் இருந்தா பா
நல்லா இருக்கு. இனி இவங்களையே சமைக்க விடுவோம், வேலை மிச்சம்.
செருப்படுமே. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு புதுசான ஒரு குக்கிங் வீடியோவில் வந்துட்டு உங்களை மீட் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் வந்துட்டு நிறைய வகையான சமையலெல்லாம் செய்திருக்கிறோம். என்ன எக்ஸாம்பிள் என்ன செஞ்சிருக்கிறோம்? நண்டு சமைச்சிருக்கிறோம். வேற
மீன் குழம்பு செஞ்சிருக்கிறோம், கனவா குழம்பு செஞ்சிருக்கிறோம். அடுத்ததான் நம்ம இப்ப இறால் குழம்பு செய்ய போறோம்.
இன்னொன்று செய்ய சொல்லலை நீங்க.
என்னது?
இறைச்சி குழம்பும் செஞ்சிருக்கிறோம்.
ஐயோ மறந்துட்டேன்.
ஸோ இறைச்சி குழம்பும் செஞ்சிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இறால் கறி சமைக்க போகிறோம். அது இலங்கையில சிம்பிளா, அது மட்டும் இல்லாமல் வீட்டு சமையல் எப்படி இருக்குமென்று நான் காட்ட போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இன்றைக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் சேர்க்க போகிறீங்க வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்து சேர்க்க போகிறேன் வடிவ காட்டுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கருவேப்பிலை இருக்குது, ரம்பல் இருக்குது, உருளைக்கிழங்கு கொஞ்சம் சேர்த்துருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, தக்காளி இருக்குது, வெங்காயம். ஸ்ரீலங்காண்டு சொன்னாலே கோகோனட் தான். ஸோ கோகோனட் மில்க் எடுத்துருக்கிறோம். ஸோ இதுக்குள்ள சின்ன சீரகம், உப்பு, அது மட்டும் இல்லாமல் இதை திறந்து காட்டுங்க. இதுக்குள்ள வந்துட்டு இறால் இருக்குது. ஸோ இறாலுக்குள்ள வந்துட்டு எப்படியான மசாலா சேர்க்க போகிறேன்ட்டு அதையும் காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இப்படியா நிறைய நிறைய இன்க்ரீடியன்ட், அது மட்டும் இல்லாமல் மசாலா தூள்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அதுக்குள்ள நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். ஸோ எப்படி சமைக்கிறேன்னு காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள
போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்துட்டு பெஸ்ட்டுக்கு அடுப்பு மூட்ட போகிறோம். அடுப்பு மூட்டுற காட்டுங்க, கீழே காட்டுங்க. புக்குன்னு பிடிச்சிட்டு இப்போ வந்துட்டு அடுப்பு நல்லா எரியுது. ஸோ இப்போ வந்துட்டு அடுத்து நாங்கள் வந்துட்டு சட்டியை வைக்க போகிறோம். ஸோ பாருங்க, ஓ my God, சட்டி உள்ளே வைத்து சட்டிக்குள்ளே கொஞ்சம் தண்ணி தண்ணி வந்துட்டு நல்லா வந்துட்டு என்ன சொல்கிறது, தண்ணி தன்மையாக இருக்குது. ஸோ அது கொஞ்சம் காயிற தன்மைக்கு அடுப்பில் வைப்போம். ஸோ கரண்டி எஞ்சால வைப்போம். ஃபஸ்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு கோகோனட் ஆயில் சேர்க்க போகிறோம். ஓகே, தேவையான அளவு கோகோனட் ஆயில். எண்ணெயை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு என்ன சொல்கிறது, நல்லா ஹீட் ஆகிட்டு பாருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்துட்டு வெங்காயத்தை ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு வதக்க போகிறோம்.
ஸோ அடுப்பு நெருப்புன்றபடியாக கொஞ்சம் நல்லா பத்துது, பார்த்தீங்கன்னா தெரியும். சார் விறகு அடுப்பு தானே, விறகு அடுப்புனாக்குள்ள நல்லா இது முக்கால்வாசி நல்லா வேகிற அளவுக்கு வதக்குனீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா வேக விடுவோம். வெந்தயம் போடுறோம். வெந்தயம் போட்டால் கறிக்கு வந்துட்டு டேஸ்டாக இருக்கும் லைட்டாக. ஏன்னா பாருங்க, வெந்தயத்தை வெங்காயத்தை பாருங்க, வெங்காயம் வந்துட்டு வேகிட்டு அதோட நாங்கள் வந்துட்டு நிறைய பச்சை மிளகாயில் ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்க்கிறோம். ஸோ பச்சை மிளகாய் ஓகே, கொஞ்சம் நல்லா வதக்குவோம். என்ன ஸோ நல்லா வதங்கி நல்லா மணக்குது சமையல். ஸோ இதோட லைட்டாக வந்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதில் எல்லாத்தையும் கூட இல்லை, லைட்டாக ஒரு முக்கால் பங்கு விடுறோம். இதெல்லாம் சேர்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கறிக்கு நல்ல மணத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல டேஸ்ட்டையும் தரும். ஸோ பார்த்தீங்கன்னா சொன்னால் தக்காளியை வந்துட்டு அரைஞ்சி தக்காளியும் சேர்க்குறோம். ஸோ நல்லா வந்துட்டு இதை வேக விடுங்க, நல்லா வதங்கட்டும் எல்லாமே வந்துட்டு. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் ட்ரம்பையில் சேர்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் லைட்டாக சின்ன சீரகம் சேர்க்குறோம். சின்ன சீரகம் வந்துட்டு கொஞ்சம் கறிக்கும் நல்ல மணப்பை தரும். ஸோ இருக்கிறார்கள் சின்ன சீரகம் போடுங்க, இல்லை பெருஞ்சீரகம் போட்டாலும் ஓகே. ஸோ இதையும் போட்டு நல்லா கிளறி விடுவோம். ஸோ நல்லா வந்துட்டு நல்லா வதங்குது பாருங்க. அது தன்மையை பாருங்க எப்படி ஒரு பார்க்கவே ஒரு கியூட்டா இருக்கா.
ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு நம்ம தாளிச்சிட்டு சமைச்சோம்னு சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லை இறாலை போட்டு ஸ்டார்டிங்கில் மீன் குழம்பு வச்சிங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி கறி கொஞ்சம் என்ன சொல்கிறது, இறால் வந்து ஒரு ரப்பர் தன்மை ஆகிரும். அதால் வந்துட்டு ஃபஸ்ட்டுக்கு தாளிச்சிட்டு சமைச்சிங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். லைட்டாக மிளகாத்தூள். ஸோ அதோடு சேர்த்து லைட்டாக மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் முக்கியம் வந்துட்டு கூட இது சேர்க்கப்படாது, என்ன சொல்கிற, உப்பு சேர்க்கப்படாது. உப்பு வந்து லைட்டாக லைட்டாக சேருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க ஃபஸ்ட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வதங்கட்டும். ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, ஸ்ரீலங்காண்டாலே கோகனட் மில்க் தான். ஸோ மில்கை வந்து நாங்கள் சேர்க்க போகிறோம் பாருங்கள். பால், தேங்காய் பால். ஸோ தேங்காய் பாலை சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இறாலுக்கு வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு லைட்டாக மஞ்சத்தூள், ஸோ அது மட்டும் இல்லாமல் லைட்டாக வந்துட்டு மிளகு, கொச்சிக்காத்தூள், ஸோ உப்பு லைட்டாக உப்பை லைட்டாக சேர்த்து ஸோ இதை வந்துட்டு நல்லா மசாலா தடவி முன்னாடியே வைக்கணும். வச்சேன்னு சொன்னால் நல்லா அப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு மசாலாலாம் ஊறி ஸோ குழம்புல வந்துட்டு நம்ம போடக்குள்ள வந்துட்டு டேஸ்ட்டு கொஞ்சம் கூட தரும். ஸோ மறக்காமல் இப்படி நீங்கள் வந்துட்டு அடுப்பில் அதை கொதிக்க கொள்ள இதை செஞ்சு வச்சிங்கன்னு சொன்னால் ஸோ நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். மறக்காமல் செய்து பாருங்கள். ஸோ ஓவர் வெக்கையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெருப்பு வக்கையில் வந்துட்டு பாருங்கள் எப்படி கொதிக்குது. ஸோ அந்த மாதிரி கொதிக்குது. கிரேவியை பார்த்தீங்களானே, கிரேவி பக்காவாக இருக்குது. ஸோ இது இனி வந்துட்டு நம்ம இறாலை சேர்க்கலாம். இதில் உப்பு பார்ப்போம் அப்படின்ட்டு. உப்பும் தெரியல, புளியும் தெரியல. ஸோ இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே வந்துட்டு மஞ்சள் இதில் போட்டு வச்சிருந்த இதை இறாலையும் இதோட சேர்ப்போம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ இப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்துட்டு கொஞ்ச நேரம் இதை நல்லா கொதிக்க விடுவோம். ஓகே, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொறுக்கா இருக்குது. ஸோ வேணுமானாக்கள் வந்துட்டு பழப்புளியும் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் வந்து கொறுக்கா புளி சேர்த்துக்கொள்கிறோம் புளிக்கு. ஸோ அது மட்டுமே நாங்கள் இப்போ பாருங்கள் குழம்பு வந்துட்டு எவ்வளவு அழகாக கொதிக்க கிட்ட கொண்டு காட்டுங்க. ஸோ கொறுக்கா புளி சேர்த்துதானே. ஸோ லைட்டாக வந்துட்டு இங்கே பாருங்க எப்படி கண்டு அந்த மாதிரி. இப்போ இறால் நம்ம போட்டதுக்கு இப்போ கலரை பாருங்க எப்படி கண்டு அந்த மாதிரி இருக்கா. இந்த மசாலாவை பாருங்க எப்படி. ஸோ லைட்டாக இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுது. இதான் வந்துட்டு ஸ்ரீலங்கா ஸ்டைல் குழம்பு, அது மட்டக்களப்பில் ஸ்பெஷல். ஸோ நாங்கள் வந்துட்டு அழகா சமைச்சிருக்கிறேன். வேணே நாங்கன்னு சொல்றதை விட நான் சமைச்சிருக்கிறேன். ஸோ எல்லாரும் சாப்பிட போகிறாங்க இன்றைக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்பேன், உப்பெல்லாம் எப்படி இருக்குண்டு. ஸோ மூடிட்டு ஸோ ஸ்ரீலங்கா ஸ்டைலுன்றபடியாக தேங்காய் பால் கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது. உப்பும் ஓகேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், let's see. Okay friends, நாங்கள் வந்துட்டு இப்போ ஃபைனலாக வந்துட்டு கறியா வாவ் எப்படி இருக்கிற பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸோ மேடம் வந்திருக்கா, மேடத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம நாங்கள் டேஸ்ட் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆ
நல்லா மணக்குது. ம்,
கறியே மணந்து பார்க்குற பெஸ்ட் ஆள் இவ தான். ஸோ கறியை பாருங்க எப்படி இருக்கு.
நல்லா இருக்கு.
ஸோ இந்த இறாலை காட்டுங்க அப்படி, இங்கே பாருங்க குழம்பு எப்படி இருக்கு. ஸோ வேற மாதிரி நீ சொல்லி வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல டேஸ்ட். சீரியஸ்லி
அதாவது நீங்கள் வந்துட்டு வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் என்னென்ன மசாலா போட்டுக்கண்டு கடைசி ஒரு வாட்டி சொல்லுவேன். சொல்லி வேலை இல்லை அப்படி இருக்கு. ஏன்னா வீடியோ எடுக்கிறாலே கண் கலங்குற அளவுக்கு டேஸ்டாக இருக்கு, அந்த அளவுக்கு வியக்க வைக்குது.
சீரியஸாவே நல்லா இருக்கு.
சரி, நீ மூடிட்டு இறக்குவோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இப்போ சட்டி இறக்க போகிறோம். ஓ இறக்கி வைப்பேன் என்ன. ம் ஸோ அதுக்கு முதல்ல வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்துட்டு நான் என்னென்ன மசாலா போட்டேன்னு ஒரு வாட்டி சொல்கிறேன். அதாவது எண்ணெயை லைட்டாக ஊற்றி வெங்காயம், கருவேப்பிள்ளு, தக்காளி, சின்ன சீரகம், ஸோ கடுகு சேர்க்கலாம் சேர்க்கலாம். நாங்கள் வந்துட்டு வெந்தயம் சேர்த்து இப்படியான எல்லாத்தையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கு அதுக்கு பிறகு மசாலா பவுடர், கொச்சிக்காய், மஞ்சள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இறாலில் வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் மஞ்சள், மிளகு, மிளகா பொடி, ஸோ இது உப்பையும் சேர்த்து லைட்டாக பிரட்டி வச்சு இப்படி சேர்த்து எடுத்தீங்கன்னு சொன்னால் தரமான ஒரு கூட்டு ரெடி. ஸோ இனி வந்துட்டு சாப்பிட்டா ஓகே. இனி வந்து நாங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் கறியை. ஸோ அதோட நாங்கள் முடிப்போம் வீடியோ. சரியா? இப்போ சாப்பிட போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சொன்னது போல வந்துட்டு இறால் கறி அந்த மாதிரி சமைச்சு முடிச்சிட்டோம். பார்த்துருப்பீங்க. ஸோ என் கையில் பார்த்தீங்கன்னா தெரியும், இறால் குழம்பு எடுத்து வச்சிருக்கோம். என்னடா இவனை சமைச்சவனு சாப்பிட்டு காட்டலைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளே சமைச்சிட்டு நம்மளே சாப்பிடலன்னு சொன்னால் பார்க்குற நீங்கள் இதை பார்த்து சம்டே சமைக்க மாட்டீங்க என்ன. ஸோ கட்டாயம் வந்துட்டு டேஸ்ட் பண்ண சொல்லுங்க நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு. இங்கே வரும் ஃபஸ்ட்டுக்கு மேலே வந்துட்டு பெரிய இறாலிக்கின்றபடியா பெரிய இறால் எடுக்குது.
இவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எப்படி சொல்லுவீங்க? சீரியஸா பொடியணி என்ற சமையல் சமையல் தான்.
இப்படி சொல்லி தான் இதுகள் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு
கேர்ள்ஸுக்கு மீனிங் விளங்கும் தானே.
நம்மளை சமைக்க வைக்குங்கள். ஸோ நானும் ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். நானும் ஒரு பீஸ் வந்து சாப்பிட்டு பார்ப்பேன் எப்படி இருக்கு அந்த மாதிரி. ஸோ
என்னம்மா
சத்தியமா டேஸ்ட்டுன்னு இருந்தா பா
நல்லா இருக்கு. இனி இவங்களையே சமைக்க விடுவோம், வேலை மிச்சம்.
செருப்பெடுப்புமே சூ சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சொல்லி வேலை இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட் ஆகி. ஸோ மறக்காம நீங்களும் ஒரு தடவை எங்களோட மசாலாவெல்லாம் போட்டு ரை பண்ணி ஜூஸ் பண்ணி இப்படி செஞ்சு பாருங்க. சொல்ல தேவையில்லை, அப்படி நாக்கால எச்சு ஊறும்.
நல்லா இருக்கு.
சூப்பராகி. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு.
ரனு.
பாய் பாய்.
பாய்.